சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாத பலன்களை பொறுத்த வரைக்குமே முக்கியமான 3 விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்று ஆச்சு 29 தேதி ஆச்சு, நாளை ஒரு நாள் மிஸ் பண்ணாதீங்க. 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது பாதகாதிபதி செவ்வாயுடைய வீடு, ஒரு 2 நல்ல விஷயம் நடக்கும். செவ்வாயே ஆட்சி, யார்? பூமிகாரகனே ஆட்சி. மறைந்த ஜெயலலிதா அவர்கள், முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவார்கள் ஒரு அழகான வார்த்தை, ஒரு பெரிய வெற்றி என்பது பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகை. ரியலைசேஷன் வந்துடும். அத்தனை கிரகமும் 5ஆம் வீட்டுக்கு யோகஸ்தானத்துக்கு போகிறாங்க. முதல் 15 நாள் கொஞ்சம் தம் கட்டுங்க, அடுத்த 15 நாள் பாருங்கள், இவங்க அத்தனையும் பொண்ணா தருவாங்க. டிசம்பர் 15க்கு அப்புறம் அடுத்த உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாத பலன்களை பொறுத்த வரைக்குமே முக்கியமான 3 விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்று ஆச்சு 29 தேதி ஆச்சு, நாளை ஒரு நாள். ராம்ஜி சார், உங்கள் பதிவு மட்டும்தான் நீங்கள் நாளை ஒரு நாள் ஒரு மாதம்தான் இருக்குது இப்படிலாம் சொல்லிட்டு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வருடத்தின் முடிவிலே ஏதேனும் சாதித்தோம் என்ற எண்ணம் உங்களுக்கு வரணும். சிம்மராசிக்காரர்களே, இந்த வருடம் முழுவதும் உங்களை வேலை பார்க்க விடாமல் அஷ்டம சனியும் 7ஆம் இடத்து ராகுவுமா போட்டு பாடாப்படுத்தினாங்க. அந்த பட்ட காயங்களுக்கெல்லாம் மருந்து என்ன அப்படின்னா நீங்கள் எதையாவது சாதிச்சு காட்டுறது தான். முதலில் நண்பர்களே, நமக்கு நம் மீது மரியாதை வர வேண்டும். எப்படி? நமக்கு நம் மீது மரியாதை வர வேண்டும். நீங்கள் யாருக்காக பணி செய்கிறீர்கள், யாருக்காக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு இன்னொருத்தன், அதெல்லாம் நீங்கள் நிறையா ப்ரூவ் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் வேறு விஷயம். மற்றவங்களுக்காக ப்ரூவ் பண்ணல, நான் எனக்காக ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு அந்த படத்தில் வரும்ல, சார்பட்டா பரம்பரையில் வரும். ஏ கபிலா, எதுக்காக நீ உன்னை மாற்றிக்கணும்னு நினைக்கிற? உன்னையே நம்பியிருக்கிற உன் மனைவிக்காகவா, இல்லை உன்னை வேணான்னு சொன்ன ரங்கவாத்தியாருக்காகவா? எதுக்காக உன்னை சரி பண்ணணும்னு நினைக்கிறேன்? நான் எனக்காக சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நினைப்போட சிம்மராசிக்காரங்க இருங்க. காரணம் என்ன அப்படின்னா, நல்ல நேரம், சூப்பரான நேரம். இந்த டிசம்பர் மாதம் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் இந்த 2025 என்ன கடித்தோம் என்பதில் ஓரளவுக்காக ஒரு திருப்தி உங்களுக்கு ஏற்படும். காரணம் என்னவென்றால், இந்த வருடத்தின் இறுதியில் போயிட்டு 4ஆம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி வீட்டில் செவ்வாய், குரு, புதன், ஒரு ஊரே போய் உட்காருது 4ஆம் இடத்துல. You need to focus more. நமக்கு நிறைய ப்ராப்ளம் வருது, ஆமாம். நமக்கு நிறைய பிரச்சனை வருது, ஆமாம். நிறைய கடன் ஆயிடுச்சு, ஆமாம். என்ன செய்யணும்? நிறையா ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் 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 பண்ணிகிட்டே இருங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். யாரெல்லாம் மிஸ் பண்ணுறாங்க? ஃபோக்கஸை மிஸ் பண்ணுறவங்க லைஃப்பை மிஸ் பண்ணுறாங்க. ஃபோக்கஸை மிஸ் பண்ணாதீங்க. 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது பாதகாதிபதி செவ்வாயுடைய வீடு, ஒரு ரெண்டு நல்ல விஷயம் நடக்கும். செவ்வாயே ஆட்சி, யார்? பூமிக்காரகனே ஆட்சி. அப்படிங்கும்போது கண்டிப்பாக பூமி கிடைக்கும். லேண்ட் வாங்குறது, வீடு வாங்குறது, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். அதுக்கான இனிஷியேஷன், சார் நான் வந்து IT file பண்ண போகிறேன், நான் வந்து டவுன் பேமெண்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், நான் சேவிங்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மிகப்பெரிய சாதனை செய்தவர்கள் எல்லோரும் கேளுங்க. மறைந்த ஜெயலலிதா அவர்கள், முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவார்கள் ஒரு அழகான வார்த்தை, ஒரு பெரிய வெற்றி என்பது பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகைன்னு. அது நான் ரொம்ப ரசித்த வார்த்தை. சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகை தான் பெரிய வெற்றி கொடுக்கும். எடுத்தோன்னு பெரிய வெற்றி வந்துடாது. நான் இவ்வளோ லட்சம் கடனை அடைச்சேன், நடக்காது. கொஞ்சம் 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 தான் வரும். அப்போ தான் அந்த பெரிய கடனை அடைக்க முடியும். அப்போ நாளுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது முதல்ல உங்களை நீங்கள் ஸ்திரப்படுத்திப்பீங்க. ஹவுசிங் லோனுக்கு என்ன எலிஜிபிலிட்டி பார்ப்பீங்க, நீங்கள் அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க, அப்புறம் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஷனை பந்தஹா, அடிக்கடி நான் சொல்கிறது தான், ஷனை ஷனை ஷனை. ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் எடுத்து வைக்க முடியும். வாழ்க்கையிலே ஒரே ஸ்ட்ரோக்கில் மேலே வந்தவன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அப்படி ஒன்று நடந்ததுன்னா அதே ஸ்ட்ரோக்கில் கீழே விழுந்துருவாங்க. அப்போ நாலாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் வருகிறது. ஆனால் நான்காம் இடம் என்பது பாதகாதிபதி செவ்வாயினுடைய வீடு. அங்கே போய் சுக்கிரன் உட்காந்துருக்கார். 3 10 கூடைய தொழில்காரகன். எந்திரிச்சோன்னே வேலையை பார்க்கணும். காலைல எந்திரிச்சோன்னே இன்னைக்கு இது வேலை, இது வேலை, இது வேலை, இது வேலை. ஏன்னா இன்றைக்கி நமக்கு வேலையே இல்லைன்னா வருத்தப்படணும். ஐயோ இன்றைக்கி வேலையே இல்லையே, என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே. அந்த நாளை பயனுள்ளதாக கழிக்கணும். அரை மணி நேரம் நிறையா படிக்கணும். காலைல எந்திரிச்சு எத்தனை பேர் காலைல எந்திரிச்சு படிக்கிறீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது ஒரு தொழிலுக்கு தேவை கையும் காலும் தான் நினச்சிட்டு இருந்தால் அது முட்டாள்தனம் நண்பர்களே. ஒரு தொழிலை நல்லா நடத்துறதுக்கு கையும் காலும் தான் தேவையா? இல்லை. தொழிலை நல்லா நடத்துறதுக்கு என்ன தேவை? மூளை தேவை. இந்த மூளை எப்படி இருக்கணும்? ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா என்ன செய்யணும்? அதை ஜில்லுன்னு வச்சுக்கணும். ஜில்லுன்னு வச்சுக்கணும்னா என்ன செய்யணும்? நிறையா உள்முகமாக யோசிக்கிறோம். அதுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்யணும். அப்போ தான் அது சந்தோஷமாக இருக்கும். அப்போ 3 10 தொழில்காரகன் பாதகாதிபதி செவ்வாய் வீட்டிலே முதல் 15 நாட்கள் இருக்கும் பொழுது தொழிலில் டிஸ்ட்ராக்ஷன், லீவ் போட்டுடலாமா? காலையில் எந்திரிக்கும் போதே இன்றைக்கி நம்ம லீவ் போட்டுடலாமா? நம்ம யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே, கடைசியாக நம்ம நண்பர்களோட தெருவில் நடந்து போய் எத்தனை நாள் ஆச்சு? கடைசியாக நம்ம ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? கடைசியாக உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் நெயில் பாலிஷ் மருதாணிலாம் வச்சு விட்டு எத்தனை நாள் ஆச்சு? வாழ்வை நாம் கொண்டாடுவதே இல்லை. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நமக்கு பரிசளிக்கிறது. வாழ்வை நாம் கொண்டாடுவதே இல்லை. ஸ்ட்ரெஸ்ஸு சார், ஸ்ட்ரெஸ்ஸு. எந்திரிச்சோன்னே ஸ்ட்ரெஸ்ஸு. மீன சிம்மராசிக்காரங்களை கேட்டு பாருங்கள், ஒரே வெறுப்பாகவே இருக்காங்க. எனக்கு இதை பார்த்தாலும் வெறுப்பாக வருது. காப்பி டம்ளர் எடுத்தால் காப்பி பாதி காப்பி குடிக்கிறதுக்குள்ளே கோவம் வந்துடுது, மீதி காப்பி தூக்கி போட்டுடலாம்னு தோணுது. ஒரு காப்பி கூட நம்மளால் குடிக்க முடியல. இந்த ஸ்டேட்டஸ் பார்க்குற பழக்கம் நம்மளை கொண்டு வந்து எங்கே கொண்டு வந்து விட்டுருக்கு பாருங்கள். 30 செகண்டுக்கு ஒரு தடவை நம்ம மைண்டு மாறிக்கிட்டே இருக்குது. அப்போது திடீர்னு டிப்ரெஷனாக வரீங்க, திடீர்னு நார்மலாக வரீங்க, திடீர்னு எமோஷனாக வரீங்க. ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது, மது அருந்ததை விட மோசமான பழக்கமாக இந்த ஸ்டேட்டஸ் பார்க்குற பழக்கம். காரணம் என்னென்னா உணர்ச்சிகளை தூண்டிக்கிட்டே இருக்கான்.
நண்பர்களே, 4ஆம் இடத்துல இந்த 3 10 கூடிய புதன் இருக்கும், இவர் இருக்கும்போது, சுக்கிரன் இருக்கும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டிய விஷயமே, வேலை நேரத்தில் எமோஷன் ஆகிட்டே இருக்கும். Welcome ஸ்பீச்சுக்கு என்ன கூப்பிடல, ஏன்னா நீங்கள் வந்து நன்றி உரையை சொல்ல தான் கூப்பிடுறீங்க, welcome ஸ்பீச்சுக்கு ஏன் என்ன கூப்பிடல? Welcome speech கூப்பிட்டா அப்படியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க. நேற்று நைட் நீங்கள் எத்தனை மணிக்கு படுத்தீங்க? 2 மணிக்கு படுத்தேன். காலைல எத்தனை மணிக்கு? 5 மணிக்கு. நீங்கள் welcome speech கொடுக்க போகிறீங்க. உங்கள் முகத்தை பார்த்தாலே ஒரு டல்லாக இருக்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, இதெல்லாம் ஒரு கேஸா? சும்மா ஒன்றும் இல்லாத மேட்டருக்கெல்லாம் நம்ம கோவம் வரும். காரணம் என்னென்னா, 3 10 கூடிய சுக்கிர பகவான் செவ்வாயோடு இருக்கும் பொழுது மொத்தத்தில் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு என்ன வழியோ அது, அதை நம்ம தேடுறோம். அப்போ 3 10 கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் வீட்டுக்கு டயர்டாக இருக்குது. டயர்டுக்கு ஒரே காரணம் நாம் தான், நாம் தான், நாம் தான், நாம் தான். நாம் ஆரோக்கியமின்மையாக இருப்பதுக்கு ஒரே காரணம் நாம் தான், நாம் தான். அப்படி கை நீட்டிக்கோங்க, எல்லாம் நாம் தான். நான் வாழ்க்கையில் முன்னேறாததுக்கு காரணம் நான் தான், நான் தான், நான் தான், வேறு யாரும் கிடையாது. நம்மளே நம்ம தான். நீயே பாறை, நீயே உளி, நீயே செதுக்கு, நீயே பாதை, நீயே வழி, நீயே தடம் போடு, நீயே எல்லாம் சொல்கிறோம் இல்லை. ரெண்டாம் இடத்துல புத பகவான், 2 கூடிய புதனும் போய் லாக் ஆகிட்டான். அப்போ என்ன ஆகணும், இந்த டிசம்பர் மாதம் வேலை மேலே வண்டி மூளை போக மாட்டேங்குது. காலைல ஒருத்தர் கேட்டார், வேலை மேலேயே மூளை போல. ஓ, என்ன ஒரு கருத்து, கவிதை என்ன தான் என் கவிதை, வேலை மேலேயே மூளை போல. அப்போ எது மேலே போகுது? அதுக்கு இன்னொன்று சொன்னார். ஸோ வேலை மேலேயே மூளை போல, அப்படி தான் ஆகும். ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த 5ஆம் இடத்துல இத்தனை பேரும் போகிறாங்க. இங்கேருந்து உங்கள் வாழ்க்கை தொடங்குது. என்ன குருஜே, லாஸ்ட்டு 15 நாளில் அப்படியே வாழ்க்கை மாறிடும். இங்கே பாருங்கள், வாழ்க்கை நினைத்தால் ஒரே நாளில் மாற்றிடும். பெரிய பெரிய விஷயங்களை செஞ்சவங்கெல்லாம் அந்த ஒரு நாள் ரியலைசேஷனில் லைஃப்பை ஜெயித்தவங்க தான். பண்ணக்கூடாதுன்னு இனிமே பார் அப்படின்னு நினச்சி பண்ண ஆரம்பித்தவங்க தான் இன்றைக்கி எல்லாம் பெரிய ஆள். அந்த ரியலைசேஷன் ஒரு நாள் தான். இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், அந்த ரியலைசேஷன் வந்துடும். அத்தனை கிரகமும் 5ஆம் வீட்டுக்கு யோகஸ்தானத்துக்கு போகிறாங்க. முதல் 15 நாள் கொஞ்சம் தம் கட்டுங்க. அடுத்த 15 நாள் பாருங்கள், இவங்க அத்தனையும் பொண்ணாக தருவாங்க. டிசம்பர் 15க்கு அப்புறம் அடுத்த 15 நாள் நிறைய வேலை செய்யணும். நியூ இயர் அன்னைக்கு 31ஆம் தேதி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு 31ஆம் தேதி ராத்திரி ஒரு 3 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் போதும். அதுதான் ஒரு உழைப்பாளிக்கு பெரிய பெருமை. ஏன்னா அதை முதல்ல பண்ணுங்கள். 7ஆம் இடத்து ராகு உங்களை பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பார். டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்வால்வ் பண்ணிகிட்டே இருப்பார். வீட்டில் ஃபேமிலியில் சண்டை வந்துகிட்டே இருக்கும். சனி பகவான் வேறு நேற்றுலேருந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. இனிமேல் வந்து அஷ்டம சனி முழு வீரியத்துடன் செயல்படுகிறது. அதனால் தடைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தான் என்ன செய்யணும்? எழுந்து வா எந்திரிக்கணும். ஒர்க் பண்ணுறோம். இந்த பதிவை பார்த்தோன்னே என்ன பண்ணுறீங்க? இறங்குறீங்க, கம்பலில் இறங்குறீங்க. இன்னைக்கு பாரா அப்படின்னு டார்கெட் அச்சீவ் பண்ணுறீங்க. ஓகே, ஓடிக்கிட்டே இருங்க, யாரையும் திரும்பி பார்க்காதீங்க. வெட்டி போய் நூறு சொல்லுவான். ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.